வணக்கம், இது பேசும் கதைகள். நான் Kiruthika Ganesh. வீரயுக நாயகன் வேள்பாரியோட 98வது அத்தியாயம் பார்க்க போறோம். சென்ற அத்தியாயத்துல சோழனும் பாண்டியனும் தனித்தனியா பாரியை கொல்றதுக்கு சதி செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம். இனி தொடர்ந்து கேட்கலாம். பிறை நிலவு எட்டி பார்த்துட்டு இருந்தது. விழா மரத்தோட அடிவாரத்துல கூழையனை புதைக்கிறாங்க. தன்னோட கண்களுக்கு முன்னாடி கூழையன் வெட்டி சாய்க்கப்பட்டதை தேக்கனால தாங்கிக்கவே முடியல. சின்ன வயசுல இருந்து உற்ற தோழனா இருந்தவனை பறி கொடுத்த பதற்றம் அவனோட உடல் முழுவதும் இருந்தது. மறுகணமே கருங்கை வாணனை வீழ்த்த கிடைத்த வாய்ப்பையும் பயன்படுத்த முடியாம போயிடுச்சு. ஒருவேளை அது நடந்திருந்தா கூட மனம் கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும். தேக்கனோட முகம் ரொம்பவும் இறுகி இருந்தது. புதைச்சு முடிச்சதும் எல்லாரும் இரளிமேட்ல இருக்கிற பாட்டாப்பிரை நோக்கி வலதுபுறமா திரும்பி நடக்கிறாங்க. தேக்கன் மட்டும் இடதுபுறமா நாகக்கரட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். கடைசியா போயிட்டு இருந்த முடியன் அவனை பார்த்தப்போ, முரியன் ஆசானை பார்த்துட்டு வரேன் நீ போ அப்படின்னு சொல்றாரு தேக்கன். முடியனுக்கு புரிஞ்சுது, உடல் வலியோட மன வலியும் சேர்ந்து இருக்குது. கிழவன் எதையோ வாய் திறந்து சொல்ல மாட்டான் அப்படின்னு யோசிச்சபடி நடக்கிறான். தேக்கன் அக்கம் பக்கம் யாரையுமே பார்க்கல. நேராக முரியன் ஆசானோட குடில நோக்கி வேகமா நடக்கிறான். ஆசானோட குடில் சற்று தொலைவில் இருக்குது. குதிரையில போகலாம் அப்படின்னு வீரர்கள் சொன்னதுக்கு தேக்கன் மறுத்துட்டான். குதிரை பாய்ந்து செல்லும் போது விலா எலும்பு உள் குத்தி ஏறுது. வலி தாங்க முடியல. அதனாலதான் குதிரையை தவிர்த்து வேக வேகமா நடக்கிறான். தேக்கனோட மன வேதனை அதிகமாயிட்டே இருக்குது. ஆனாலும் மன ஓட்டத்தை ஒழுங்குபடுத்திக்கிட்டான். கட்டில் ஒன்றில் குடிலின் முன்னால உட்கார்ந்திருந்தார் முடியன் ஆசான். சுற்றிலும் இளம் மருத்துவர்கள் தங்களோட வேலைகளை பார்த்தபடி இருக்கிறாங்க. தேக்கன் வந்ததும் அவங்க கொஞ்சம் விலகி போயிட்டாங்க. தேக்கனோட முகத்தை பார்த்ததும் வலியோட கூறுகளை முரியன் ஆசானால உணர முடிஞ்சது. எதிரில் மரப்படுக்கையில படுக்க சொல்றார். ஒரு பக்கமா சாஞ்சு கையை ஊனி உடலை கிடத்துறான் தேக்கன். அவன் படுக்கிற விதமே காயத்தோட தன்மையை சொன்னது. தேக்கனோட முகத்தை ஆசான் பார்த்தப்போ தேக்கன் சொல்றான், என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, போர் முடியிற வரைக்கும் நான் களத்துல நிக்கணும் அப்படின்னு. அப்ப முரியன் ஆசான் சொல்றார், மருத்துவனிடம் முன் நிபந்தனை கூடாது அப்படின்னு. தேக்கன் சொன்னான், சிகிச்சை பெறுவதற்கான காரணத்தை மருத்துவன் கிட்ட மறைக்க கூடாது இல்லையா அப்படின்னு. முரியன் ஆசான் சொன்னார், போர்க்களத்துல நின்னா மட்டும் போதுமா, போரிட வேண்டாமா அப்படின்னு. தேக்கன் சொன்னா, வேண்டாம், இந்த போரை வெற்றியாக்குறது முடியனோட கடமை, அதை அவன் கண்டிப்பா செஞ்சு முடிப்பான். நான் களம் விட்டு அகன்றால் பாரி களம் இறங்குற சூழல் உருவாயிடும். அதை தவிர்க்கிறது தான் என்னோட வேலை. அதே நேரம் என்னோட செயல் மற்றவங்களுக்கு சந்தேகம் வராதபடி இருக்கணும் அப்படின்னு சொல்றான். உடலெங்கும் அழுத்தி பார்த்து உள் காயங்களை கணித்தபடியே ஆசான் சொல்றார், வாளும் வில்லும் ஏந்தக்கூடாது, ஈட்டியை வச்சுக்கோங்க, ஆயுதம் கை கொண்டதாகவும் இருக்கும், ஊன்றி நிக்கிறதுக்கு உதவியாகவும் இருக்கும் அப்படின்னு. தேக்கன் பதில் எதுவுமே சொல்லல. ஆனா அவனோட கண்கள் வார்த்தைகளோட கசப்பை விழுங்க முடியாமல் துடித்தது. அப்போ தேக்கனை சந்திக்க வீரன் ஒருத்தன் வரான். ஆனா மாணவர்களோ தேக்கனுக்கு சிகிச்சை ஆரம்பிச்சிட்டதுனால வீரனை கொஞ்சம் தொலைவிலேயே நிறுத்திடுறாங்க. வடகோடியில காட்டுக்குள்ள நுழைஞ்ச வேட்டூர் பழையன் ஆட்கொல்லி மரத்தை அண்டி எண்ணற்றோர கொன்னுட்டு தானும் இறந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை சொல்றதுக்காக தான் அந்த வீரன் காத்திருந்தான்.
இப்போ மூஞ்சல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொழுது நள்ளிரவு நெருங்கி கொண்டிருந்தது. குலசேகர பாண்டியன் சொன்னது போல புதிய தாக்குதல் திட்டத்தோட கூடாரத்துக்குள்ள நுழையிறான் கருங்கைவாணன். உள்ள எல்லாரும் காத்திருக்கிறாங்க. கருங்கைவாணன் சொல்றான், 3 நாள் போர்கள்ல அனுபவத்திலிருந்து நான் சில முடிவுகளுக்கு வந்திருக்கிறேன். எதிரிகளோட போர் உத்தி நம்மளால முன் உணர முடியாததா இருக்குது. இனிமேலும் அப்படித்தான் இருக்கும். ஆனா அவங்களோட படையோட வலிமை எதுல இருக்குது அப்படிங்கறத என்னால கணிக்க முடியுது அப்படின்னு சொல்றான். இதுவரைக்கும் தாக்குதல் உத்தியை பத்தி மட்டுமே பேசின கருங்கைவாணன் முதல் முறையா எதிரி படையோட நுணுக்கங்களை பத்தி பேச ஆரம்பிச்சதை அந்த அவை உன்னிப்பா கேட்டுது. கருங்கைவாணன் தொடர்கிறான், நம்மளோட ஒப்பிட்டா பரம்போட படை அளவுல ரொம்ப ரொம்ப சின்னது. ஆனாலும் அவங்க 3 நாள் போர்களையும் முன்னேறி தாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்களோட படையோட மைய அச்சாக இருக்கிற விற்படை தான். அவங்க அம்பெய்கிற தொலைவில் உள்ள சரிபாதி தான் நம்ம வீரர்களோட அம்பைய முடியுது. அதனால விற்படையினரை நம்மளால நெருங்கவே முடியல. அந்த படையினர் போர்க்களத்தோட நடுவுல இருக்கிறாங்க. அதனால எதிரி படையின் மீது நம் படையினர் தாக்குதலை குவித்து முன்னேற முடியல. எனவே நம்மளோட தாக்குதலின் மூலம் எதிரிகளை தற்காப்பு நிலைக்கு தள்ள முடியல. மாறாக எதிரி படையோட ஏதாவது ஒரு பிரிவு மூஞ்சலை நோக்கி தொடர்ந்து முன்னேறி தாக்குது அப்படின்னு சொல்றான். கருங்கைவாணனோட கணிப்பு ரொம்ப சரியானது அப்படின்னு தோன்றினது. ஆனாலும் அதை வெளிக்காட்டாம இருந்தார் குலசேகர பாண்டியன். நாளைய போரில் பரம்பின் விற்படையை முழு முற்றாக செயலிழக்க வைக்கிறதுக்கான திட்டத்தை விளக்குறான் கருங்கைவாணன். சோழவேளன் மிரட்சியோட அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கான். கருங்கைவாணன் திட்டத்தை கூறி முடிக்கும் போது யாருமே மறு சொல் இல்லாம அதை நிறைவேற்ற தயாராயிட்டாங்க. மூவேந்தர்களும் இந்த திட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க. கொல்லப்பட்ட தேர்ப்படை தளபதி நகரி வீரனுக்கு பதிலா வெறுக்காலன புதிய தளபதியா அமர்த்துறான் செங்கணச்சோழன். சூலக்கையனுக்கு பதிலா மாகநகன தளபதியா அமர்த்துறான் குலசேகர பாண்டியன். உடனடியா தாக்குதல் திட்டத்துக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு. படைக்கல கொட்டில் இருக்கிற ஆயுதவாரியை நோக்கி முதல் ஆணை பிறப்பிக்கும் பொழுது நள்ளிரவு ஆயிடுச்சு. வழக்கம் போலவே நாளைய தாக்குதல் இருக்கும் அப்படின்னு நினைச்ச ஆயுதவாரி வீரர்களுக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் படைப்பிரிவுகளுக்கு வழங்கிட்டு தன்னோட கூடாரத்துக்கு போயிட்டார். உள்ள போய் உக்காந்ததுமே தலைமை தளபதியோட ஆணையோட வீரன் ஒருத்தன் வந்து நிக்கிறான். ஆணையை பார்த்ததும் அவர் அதிர்ச்சிக்குள்ளாயிட்டார். நாளைய போரில் வேந்தர் படையில இருக்கிற எல்லா வீரர்களும் களம் புகுந்து எதிரிகளின் மீது தாக்குதல் நடத்த போறாங்க. அதனால எல்லாருக்கும் தேவையான ஆயுதங்களை உடனடியா கொண்டு சேர்க்கும் ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னு கருங்கைவாணனோட உத்தரவு அதுல இருந்துச்சு. ஆயுதவாரி புலம்புறான். இதுவரைக்கும் முதல் நிலை படை வீரர்கள் மட்டும்தான் தாக்குதல் தொடுத்துனாங்க. மற்ற 2 நிலைகள் இருந்த வீரர்கள் தாக்குதல் களத்துக்கு தேவைப்பட்டா மட்டுமே போனாங்க. தாக்குதல் களத்துக்குள்ள வீரர்கள் எல்லாரும் போயிட்டா அவங்கள்ட்ட இருக்கிற ஆயுதங்களை போல குறைஞ்சது 6 மடங்கு ஆயுதங்களை அவங்களுக்கு கொண்டு சேர்க்க ஆயுதவாரி தயாரான நிலையில இருக்கணும். தாக்கும் அணியோட பின்புறம் ஆயுத வண்டிகள் எந்த நேரமும் அணிவகுத்து நிற்கணும். இப்போது படை முழுவதும் இருக்கிற எல்லா வீரர்களுக்கும் தாக்குதலுக்கு களம் புக போகிறாங்க அப்படின்னா அவங்களோட கைகள்லையும் தேவையான எல்லா விதமான ஆயுதங்களும் இருக்கணும்.
எல்லா படையினருக்கும் களத்துக்கு தேவையான ஆயுதங்களை வண்டியில ஏற்றி தயாரா வைக்கணும். இதையெல்லாம் இந்த நள்ளிரவுக்கு அப்புறம் எப்படி செய்ய முடியும்? ஒருபோதும் முடியாது அப்படின்னு புலம்புனபடி தலைமை தளபதி எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்கிறான். செய்தி கொண்டு வந்த வீரன் சொல்றான், மூஞ்சலுக்குள்ள இருந்து தான் இதை கொடுத்துட்டாரு அப்படின்னு. ஆயுதவாரி சொன்னான், மூஞ்சலுக்குள்ள இருந்தா எந்த உத்தரவையும் பிறப்பிப்பாரா? நள்ளிரவுக்கு அப்புறம் எப்படி இவ்வளோ ஆயுதங்களை கொண்டு சேர்க்க முடியும்? நாளைய போர்ல சரி பாதி வீரர்களை களத்துல இறக்குவோம். நாளைக்கு மறுநாள் முழுசா எல்லாரையும் களத்துல இறக்க ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு நான் சொன்னதா போய் சொல்லு அப்படின்னு அந்த வீரனை திருப்பி அனுப்ப முற்பட்டார். ஆனா வீரன் கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே வெளியில பெரும் கூச்சலோசை கேக்குது. இந்த நள்ளிரவுல இவ்வளோ சத்தம் என்ன அப்படின்னு யோசிச்சபடியே கூடாரத்தை விட்டு வெளியே வந்து பாக்குறார். படைக்கல பேரரங்கை நோக்கி ஆயுதங்களை ஏத்திட்டு போறதுக்காக யானைகளும் குதிரை வண்டிகளும் மாடுகள் பூட்டிய நீள் வண்டிகளும் அணி அணியா வந்துட்டு இருந்தது. படைக்கல பேரரங்கின் முன்னால் பெரும் கூட்டம் கூடியிருந்துச்சு. தொலைவில் இருந்து இந்த காட்சியை பார்த்த ஆயுதவாரிக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. 3 நாள் போரிலும் கொல்லப்பட்டது போக மீதம் இருக்கிற 45 சேனை முதலிகளும் அவங்களுக்கு கீழே இருக்கிற 450 சேனை வரையர்களும் நாளைக்கு தங்களோட படைகளை களம் நோக்கி தாக்குதலுக்கு நகர்த்துறாங்க. எல்லா படைப்பிரிவுகளும் தேவையான ஆயுதங்களை பெற்று செல்ல சேனை முதலிகளோட உத்தரவோட படை பணியாளர்கள் போர்க்கள பேரங்குக்கு முன்னாடி வந்து குவிய ஆரம்பிக்கிறாங்க. மிரண்டு போனார் ஆயுதவாரி. தன்னிடம் கேட்காம இந்த நள்ளிரவுக்கு அப்புறம் இப்படி ஒரு உத்தரவு சேனை முதலிகளுக்கு எப்படி வழங்கலாம் அப்படின்னு ரொம்ப கோவத்தோட பேரரங்கு நோக்கி விரைந்து போறார். கருங்கைவாணனோட செயல் எதையும் புரிந்து கொள்ளாத ஒரு மூடனோட முடிவை ஒத்தது அப்படின்னு மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு படைக்கல பேரரங்குக்கு வரார் ஆயுதவாரி. ரொம்ப கோவத்தோட வந்த ஆயுதவாரிக்கு வீரர்களும் பணியாளர்களும் நிறைந்த இடத்துல தலைமை தளபதி கிட்ட எப்படி கோவத்தை வெளிப்படுத்துறது அப்படின்னு தெரியல. ஆனா வேலை ரொம்ப வேக வேகமா நடந்துகிட்டு இருந்தது. அப்போ கருங்கைவாணன் சொல்றான், சீக்கிரமே பிரிச்சு அனுப்புங்க, சேரனோட பேரரங்குல இருந்து ஆயுதம் ஏற்றப்பட்ட வண்டிகள் அப்போதே வெளியேறிடுச்சு அப்படின்னு. பாண்டியனோட ஆயுதவாரி அதிர்ச்சிக்குள்ளாயிட்டார். அதுக்குள்ள எப்படி அவங்க பிரிச்சு அனுப்புனாங்க அப்படின்னு கேட்கிறார். கருங்கைவாணன் சொல்றான், அவங்களோட ஆயுதவாரி இரவுல கூடாரத்துக்கு சென்று ஓய்வெடுக்கிறது இல்லையா, ஆயுத பேரரங்கில் தான் இருக்கிறாராம், அதனால செய்தி கிடைச்சதும் வேலையை ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்றான் கருங்கைவாணன். அதுக்கப்புறம் அவர் பேச்சு எதுவும் இல்லாம ஆயுதங்களை பிரித்து அனுப்புற வேலையில ஈடுபடுறார். உண்மையிலே கருங்கைவாணன் மற்ற இரு ஆயுதவாரிகளுக்கும் இன்னும் செய்தியே அனுப்பல. நள்ளிரவுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய வேலையை சொன்னா எந்த ஆயுதவாரியும் ஒத்துக்க மாட்டார். அது மட்டும் இல்லாம வலுக்கட்டாயமா செய்யற சூழலை ஏற்படுத்தினா அது போர்க்களத்துல குழப்பத்துல முடிய வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் ரொம்ப கவனமா இந்த வேலையை செய்யறான் கருங்கைவாணன். பாண்டியனோட பேரரங்கிலிருந்து ஆயுதங்களை ஏத்திக்கிட்டு வண்டிகள் வெளில போன பிறகுதான் மற்ற 2 ஆயுதவாரிகளுக்கும் செய்தி சென்று சேர்வது போல பாத்துக்கிட்டான். சின்ன முணுமுணுப்புகளும் கோபமும் வெளிப்பட்டதை தவிர வேலையை மறுக்கிற நிலை எங்கேயுமே இல்லை. ஏன்னா ஒரு பேரரசு இன்னொரு பேரரசை விட பின்தங்கும் நிலை ஏற்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுல 3 பேரரசுகளோட பொறுப்பாளர்களும் ஆயுதவாரிகளும் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. ஆயுதவாரிகள் 3 பேருமே அவங்களுக்கு கீழே பணியாற்றும் எண்ணிலடங்காத போர் பணியாளர்களும் இரவு முழுவதும் வேலை செய்யறாங்க. விடியும் போது கூட ஆயுதமேற்ற யானைகளும் வண்டிகளும் பேரரங்கின் முன்னால் காத்திருந்துச்சு.
எல்லா படைப்பிரிவுகளையும் எதிரியோட படையை தாக்க பயன்படுத்திட்டா மூஞ்சலோட பாதுகாப்புக்கு என்ன ஏற்பாடுன்ற கேள்வி எழுப்பப்பட்டது. கருங்கைவாணன் சொன்னான், மூஞ்சலை வேந்தர் படைகளோட கவசப்படையும் அகப்படையும் காப்பாத்தினா போதும். எதிரிகள் யாரும் இன்னைக்கு மூஞ்சலை நெருங்க எந்தவித வாய்ப்பும் இல்லை. ஒருவேளை சின்ன குழு ஏதாவது நெருங்கிட்டா இந்த படையால அவங்கள எளிதில் வீழ்த்த முடியும். காற்றின் துணை கொண்டு தாக்கும் அம்பை எதிரிகள் பயன்படுத்தினா கூட நமக்கு எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை. ஏன்னா நம்மளோட படை எதுவுமே தொலைவில் நிற்க போறதே இல்லை. மொத்த படையும் எதிரிகளை சூழ்ந்துதான் நிற்க போகுது அப்படின்னு சொல்றான். கருங்கைவாணனோட திட்டம் வேந்தர்களை போல தளபதிகளுக்கும் சேனை முதலிகளுக்கும் பெரும் நம்பிக்கையை உருவாக்கினது. போர்க்களத்துல தாக்குதலுக்கும் இழப்புக்கும் பின்னாடி நம்பிக்கை அளிக்கிற திட்டம் தீட்டப்படுமேயானால் அது பல மடங்கு ஆற்றலோட செயல்பாட்டுக்கு வரும். வேந்தர் படையோட செயல்பாடு இன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு. உடலும் மனமும் தளர்ந்தபடி பரண் மீது நின்னுக்கிட்டு எழும் கதிரவனை பார்க்கிறார் திசைவேழர். வழக்கத்துக்கு மாறாக வேந்தர் படைகள் நிலை கொண்ட பகுதியில தூசையும் புழுதியும் சூழ்ந்து இருந்துச்சு. போர் தொடங்கி நீண்ட பொழுதுக்கு பிறகுதானே இவ்வளவு புழுதி மேலெழும். இன்னைக்கு என்ன நடந்திருக்குது? போர் தொடங்குறதுக்கு முன்பே புழுதி இவ்வளவு உயரத்துக்கு போயிருக்குதே அப்படின்னு நினைச்சபடி நாழிகை வட்டில பாக்குறார். கோலோட நிழல் உள்ளிழுத்து கொண்டிருந்தது. சரியான இடத்தை தொட்டதும் வலது கையை உயர்த்துறார். பரணெங்கும் இருந்து ஓசை எழுப்பப்பட்டது. தட்டியங்காட்டு போரோட 4வது நாள் தொடங்கினது. திசைவேழர் கை உயர்த்தி இமை பொழுது கடக்கிறதுக்கு முன்னாடி நிலமெங்கும் இருந்து வீரர்களோட பெரு முழக்கமும் முரசுகளோட பேரோசையும் வெளியே அதிரச் செய்தது. வழக்கத்தை விட பல மடங்கு ஓசை கனப்பொழுதில் மேலெழும்பினது. களத்துல என்ன நடக்குது அப்படின்னு திசைவேழர் கூர்ந்து பார்க்கிறார். பரம்பு படை வழக்கம் போல தாக்குதலுக்கு தயாரா இருந்தது. ஆனா வேந்தர் படையோ வழக்கத்துக்கு மாறா வெள்ளம் போல பரவி விரிய தொடங்கினது. எல்லா திசைகள்லையும் ஓசையுடன் புழுதி மேலெழுந்துகிட்டு இருந்தது. இதுவரை வேந்தர் படை வடக்கு தெற்கா வரிசைகளை ஏற்படுத்தி கண்ணு கெட்டுற தொலைவு வரை அணிவகுத்து நிற்கும். முதல் நிலைப்படை, இரண்டாம் நிலைப்படை, மூன்றாம் நிலைப்படை அப்படின்னு 3 பெரும் தொகுப்புகளா படை நின்றுட்டு இருக்கும். ஆனா இன்றைய போர்ல வேந்தர் படை வழக்கம் போல அணிவகுக்கல, பெரிய மாற்றம் நடந்திருக்குது. ஆனா என்ன அப்படின்னு புரியல. முரசோட ஓசை கேட்டதும் தாக்குதலுக்கு தயாரானது பரம்பு படை. நேற்றைய போரில் மூஞ்சலோடுக்கு பக்கத்துல பரம்பின் குதிரை படை போயிடுச்சு. இன்றைய போர்ல மூஞ்சலுக்குள்ள போயிடணும் அப்படிங்கிற திட்டத்தோட முடியன் இருந்தான். குதிரைப்படையை 6 கூறுகளை பிரிச்சு முடிவெடுத்திருந்தான். மூஞ்சலோட வடிவம் அவனோட கண்களுக்குள்ளேயே இருந்தது. குதிரைப்படையோட 2 பிரிவுகள் மூஞ்சல் அடையும் வரைக்கும் போரிடவே கூடாது. அந்த 2 பிரிவுகளையும் மூஞ்சலோட பக்கத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மத்த 4 பிரிவுகளோட வேலை. அந்த 4 பிரிவுகளுக்கும் முடியன் பொறுப்பாவான். மூஞ்சலுக்கு பக்கத்துல போனதும் எதிரிகளோட தாக்குதல் பல மடங்கு வலிமை கொண்டதா இருக்கும். ஏறக்குறைய எல்லாருமே கவச வீரர்களா இருப்பாங்க. அதனால ரொம்ப வலிமையான தாக்குதல் இன்றி மூஞ்சலை சுற்றி இருக்கிற அரணை உடைச்சு உள்ள போக முடியாது. அதனால ரொம்ப தேர்ந்த வீரர்களை கொண்டு அந்த பிரிவினரை உருவாக்கி இருந்தான். அதற்கு இரவாதனை பொறுப்பாக்கி இருந்தான்.
போர் தொடங்கிய கணத்தில் வேந்தர் படையோட மின்னல் வேக செயல்பாடு யாருமே எதிர்பாராத ஒன்னா இருந்தது. எல்லா திசைகள்லையும் வேந்தர் படையினர் பிரிந்தும் கலைந்தும் விரைந்து முன்னேறிட்டு இருக்காங்க. பரம்பு படையின் மீது அவங்க தாக்குதல் தொடுக்கவே இல்லை. ஆனா களமெங்கும் விரைந்து கொண்டிருந்தாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னு யாருக்குமே பிடிபடல. முன்னணியில விரைந்து கொண்டிருந்தவை தேர்கள் தான். பரண் மேல நின்றுட்டு இருந்தபடி திசைவேழர் இமைக்காம அதை பார்த்துக்கிட்டு இருக்கார். பரம்பு படையை விட்டு ரொம்ப விலகி எங்க அவங்க போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதுதான் அதற்கும் அப்பால் தேர்ப்படையோட இன்னொரு அணி போயிட்டு இருக்கிறது தெரிஞ்சது. கொஞ்சம் அதிர்ச்சியோட முன்னேறி செல்லும் அந்த அணியை கூர்ந்து பார்க்கிறார். அவையெல்லாம் நிறைந்த பூண்களை கொண்ட கொடிஞ்சி வகை தேர்கள். இந்த வகை தேர்களை எந்த கருவி கொண்டும் சேதப்படுத்தவே முடியாது. கண்கள் பார்க்கிற கடைசி விளிம்பில் தேர்கள் எழுப்பும் மண் புழுதி அலை அலையா மேலெழுந்து வந்துட்டு இருந்தது. என்ன நடக்குது அப்படின்னு திசைவேழருக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. மூன்று நிலைகளில் நின்றிருந்த வேந்தர் படையோட ஒழுங்கை கருங்கைவாணன் இன்னைக்கு மாத்திட்டான். முதல் நிலைப்படை வழக்கம் போல பரம்பு பகுதியை எதிர்கொள்ள முன்னாடி நகர்ந்து போயிட்டு இருக்கும்போது, ரெண்டாவது நிலைப்படை பரம்பு படையோட இடுப்பு பகுதியை சூழ்ந்து இருக்கணும். அதே நேரம் மூன்றாவது நிலைப்படை அதை விட தொலைவில் அரைவட்ட வடிவில் பயணித்து பரம்பு படையோட பின்புறத்துக்கு போயிடணும். அதாவது பரம்பு படை முழு முற்றாக வேந்தர் படையால சூழப்பட வேண்டும். அவ்வளவு தொலைவு பயணித்து பரம்போட மொத்த படையையும் முற்றுகையிடுவதற்கு தேவையான அளவு வீரர்கள் வேந்தர் படையில இருக்கிறாங்க. அதனாலதான் கருங்கைவாணன் இப்படி ஒரு திட்டம் வகுத்திருக்கிறான். போர் தொடங்கிய கணமே நிதானம் கொள்ள தொடங்கினான் முடியன். எதிரிகள் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருந்தது. அவங்க யாரும் பரம்பு படை நோக்கி ஒரு அம்ப கூட எய்யல. ஆனா எல்லாரும் தீவிரமா இயங்கிக்கிட்டு இருக்காங்க. எதிரிகளோட செயலை ரொம்ப கூர்ந்து கவனித்துக்கிட்டு இருக்கா முடியன். ஆனா கடைசி வரிசையில ஈட்டியை ஊன்றுகோலாக பிடித்தபடி சாய்ந்து நின்றுட்டு இருந்த தேக்கனுக்கு பிடிபட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பரம்பு படையை விட்டு ரொம்ப விலகி அரை வட்ட வடிவில் புழுதி மேலெழுந்து கொண்டிருந்தது. பரம்பு படை நிலை கொண்டுள்ள இடத்துக்கு மேற்கு பகுதியில் காரமலை இருக்குது. அந்த திசை தவிர மற்ற மூன்று திசைகள்லையும் முழுமையா வேந்தர் படை பரம்பு படையை சுற்றி வளைச்சிருச்சு. கருங்கைவாணன் ஏற்கனவே சொல்லியிருந்தான், ஈக்கி மணலும் கருமணலும் இருக்கிற தட்டியங்காட்டு நிலத்துல குதிரைகளால ரொம்ப தொலைவுக்கு வேகமா ஓட முடியாது. ஒரே மூச்சுல குதிரைகளை ஓட்டி பரம்பு படையோட பின்புறம் சென்று சேர்த்துடணும். அதை தொடர்ந்து மற்ற வீரர்கள் அணி அணியா பின்தொடர்ந்து தங்களுக்குரிய இடத்துல நிலை கொள்ளணும் அப்படின்னு அவனோட திட்டம் அப்படியே செயல்படுத்தப்பட்டது. தாக்கி முன்னேறும் தன்னோட திட்டத்தை தொடங்காம நிறுத்திக்கிட்டான் முடியன். குதிரையில ஏறி பரம்பு படை முழுமையும் சுற்றி வரா முடியன். எதிரிகளோட தளபதிகள் பலரும் அவனோட கண்ணில் படுறாங்க. ஆனா கருங்கைவாணன் மட்டும் அவன் கண்ணில் படவே இல்லை. இவ்வளவு விரிவா திட்டமிட்டு இருக்கிறதுனால அவன் முன்னணியில தானே நிக்கணும், எங்க போனா அப்படின்னு யோசிச்சபடியே பரம்பு படையோட பின்பகுதியை வந்து சேர்றான் முடியன். அங்க தேக்கன் நின்னுட்டு இருந்தான். தேக்கனோட பாதுகாப்புக்காக தான் அவனை பின்புற வரிசையில நிற்குமாறு முடியன் சொல்லியிருந்தான். ஆனா இப்போது அவன் இருக்கிற திசையிலையும் எதிரிகள் சூழ்ந்து நிக்கிறதுனால அவனும் முன்வரிசையில நிற்கிறவனா மாறிட்டான். தேக்கன் பக்கத்துல வந்ததும் குதிரையை விட்டு இறங்கினா முடியன். அப்போ நாகக்கரட்டுல இருந்து நீல் கொம்போட சுழியோசை கேட்டது. அதிர்ச்சியோட நாகக்கரட்டை திரும்பி பார்க்கறான். வெளிப்படுத்தப்படுவது சுழியோசை தானா அப்படின்னு மறுபடியும் கூர்ந்து கவனிக்கிறான். ஆபத்தை முன்னுணர்த்தும் நீல் கொம்பின் சுழியோசை தான் அது.
முடியன் கொஞ்சம் கோவத்தோட தேக்கனை பார்த்து கேட்குறான், எதிரிகள் நம்மளோட படையை சூழ்ந்துட்டா ஆபத்துன்னு பொருள் கொண்டுடுறதா அப்படின்னு. ஓசை கேட்ட திசையே பார்த்துட்டு இருந்த தேக்கன் சொல்றான், ஆபத்து இங்கே இல்லை அங்க அப்படின்னு. முடியன் சற்றே மிரட்சியோட மீண்டும் நாகக்கரட்டை பார்க்கிறான். இருக்கை கொடியோட பால் கொண்டு காட்டப்படும் குறிப்பு குலவன் திட்ட நோக்கி காண்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்பட்டுள்ள ஆபத்தை பாரிக்கு தெரிவித்துக் கொண்டிருந்தாங்க நாகக்கரட்டின் மீதிருந்த கூவல் குடியினர். வீரயுக நாயகன் வேள்பாரியோட 98வது அத்தியாயம் முடிவு பெற்றது. வேறொரு வழியா பரம்புக்குள்ள நுழைந்த யானைப்படை என்ன ஆகுது அப்படின்னு அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். நன்றி.